வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, யூடியூப் நேயர்களே, மாதா பிதா குரு தெய்வ அருளாலும் நவ கோள்களின் ஆசையுடனும் பஞ்சபூதங்களின் அருளாலும் இன்றைய தேடலில் 245வது பகுதியில் மீன ராசி மற்றும் மீன லக்கணம் உடைய நிலை 4வது பகுதியை நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த வகையில் மீனம் காலபுருஷனின் 12வது விரைய ராசி மற்றும் மீனம் குருனுடைய வீடு, இது லக்னமாக ராசியாக இருந்தால் இங்கு இடம்பெறக்கூடிய நட்சத்திரங்கள் குருவினுடைய நட்சத்திரம், சனியினுடைய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம் பிறந்தவர்கள் அந்த திசை நடைபெறும். மேலும் இதில் எந்த தசாபுத்தியில் பிறக்கிறார்களோ அதற்கு தகுந்த மாதிரி பலன்கள் நடைபெறும். மீன லக்கணம் மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு, குறிப்பாக ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருப்பு போக அந்த மொத்த 17 ஆண்டுகளில் புதன் திசை ஆரம்ப திசையாக குழந்தை பருவத்திலேயே கடந்துவிடும். அது அந்த அளவுக்கு நன்மையான திசையாக அமையாது. பள்ளி பருவத்திலேயே விளையாட்டு பருவத்திலேயே கடந்துவிடும். அதனுடைய தாக்கம் ஒன்று கல்வி அல்லது உடைய தந்தை தாயார்களுக்கு அந்த புதன் எனப்பட்டவர் நோய் நொடிகள் மற்றும் அந்த லக்ன மீன லக்கணத்தில் பிறந்த குழந்தைக்கு அந்த ஒரு பாதிப்புகளை கண்டிப்பாக குழந்தை பருவத்திலேயே ஆரம்ப புதன் திசையில் கழிந்துவிடும். அது மிகுந்த கடினமான திசையாக அவர்களை பொறுத்தவரை தெரியாது. அதுக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய திசைகளில் மிகப்பெரிய 20 ஆண்டுகளுக்கான திசை சுக்கிர திசை. குருவிற்கு பகைவான சுக்கிரனுடைய திசை 20 திசை. அதிகமான ஆண்டுகள் உள்ள திசை நன்மையான பலன்களை அளிக்காது. அந்த 20 ஆண்டுகளும் ஒரு விரயமாகவே அல்லது எந்த விதமான பிரயோஜனம் இல்லாமையே 20 ஆண்டுகளை கழிந்து விடுவார்கள். எனவே ரேவதி புதன் திசைக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய கேது திசையும் 7 ஆண்டுகள் சுமாரான வருடங்களாகவே இருக்கும். எனவே சனியின் நட்சத்திரமான உத்திரட்டாதி பிறந்தவர்களுக்கு ஆரம்ப திசை சனி திசையும், பூராடம் 4ஆம் பாதம், புரட்டாதி 4ஆம் பாதம் குருவினுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு பாதம் 4 ஆண்டுகள் மட்டுமே அதில் இருக்கக்கூடிய பலன்களை வாரி வழங்கும். எனவே என்னதான் குருவானவர் அனைத்து கிரகங்களிலும் தலைமையான நன்மை அளிக்கக்கூடிய கிரகமாக இருந்தாலும் அவருடைய தனுசு மற்றும் மீனத்தில் மீனத்தில் அவருடைய அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு லக்கணமாகவும் ராசியாகவும் இருப்பது மிகவும் வருந்தத்தக்கதாகும். எனவே என்னதான் மற்ற கிரகங்கள் எங்கெங்கு இருப்பினும், அதாவது பிறக்கும் பொழுது அதை வைத்து பலன்கள் எடுத்தாலும் எங்கெங்கு இருக்கிறதோ, யார் வீட்டில் இருக்கிறதோ, நட்பு பகை வீட்டில் இருக்கிறதோ அதனுடைய பலன்களை வாரி வழங்கும். மற்றும் அதனுடைய மீனத்தான் மீன ராசியானது மிகவும் பாதிப்புக்குள்ளாகக்கூடிய ஒரு ராசி. குருவினுடைய வீடாக இருந்தாலும் தனுசு அளவுக்கு சிறப்பாக அமையாது. எனவே காலபுருஷனின் 12வது விரைய ராசியாக அமைவது ஒரு காரணமாக இருந்தாலும் இதற்கு அடுத்தபடியாக இவருடைய மீனத்திலிருந்து 180 டிகிரி 7வது ராசியான கன்னி ராசியும் புதனுடைய இடம் ஆகும். எனவே இந்த புதன் திசையில் அந்த கன்னியினுடைய புதன் திசை நல்ல பலன்களை வழங்காது என்பது கண்டிப்பாக வழங்காது. அதற்கு அடுத்தபடியாக 4ஆம் இடமான மிதுனமும் புதனுடைய வீடாகினால் 4ஆம் பாவகத்தினுடைய பலன்களும் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. 4 என்பது உயர்கல்வி மற்றும் தாயார் வீடு, வண்டி வாகனங்கள் ஆகும். எனவே புதனுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய மிதுனம் அன்று கன்னி மற்றும் புதன் எங்கு இடம்பெறுகிறாரோ அந்த இடத்தினுடைய பலன்களையும் நன்ற பலன்களாக வழங்காது. குருவுக்கு பகையான சுக்கிரனும் புதனும் ஆகும். இது என்னதான் விதியும் விதி விலக்குகள் என்று கூறிக்கொண்டாலும் மீனராசியை பொறுத்தவரை இந்த இரண்டு திசைகளும் தசாபுத்தி நன்மை அளிக்காது. நன்றி, வணக்கம். தொடரும். நன்றி, வணக்கம். தொடரும்.